ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாவது வார கருவளர்ச்சியை பற்றியும் எட்டாவது வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தோன்றும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது எட்டாவது வாரத்தில் கர்ப்பத்தோட அறிகுறிகள் உச்சத்தில் இருக்கும். முக்கியமாக மார்னிங் சிக்னஸ், அது மாதிரி லேசான தசைப்பிடிப்பு இருக்கும், அது மாதிரி ஸ்பாட்டிங் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லா பெண்களுக்கும் இருக்காது. உங்கள் யூரின் மூலமாக இந்த ஹெச்சிஜி டெஸ்ட் எடுத்து உங்கள் கர்ப்பத்தை வந்து உறுதி பண்ணியிருப்பீங்க. குழந்தைய பிடிச்சி வளர்கிறதுக்கு அந்த கர்ப்பப்பையை சுற்றி இருக்கிற தசைகள் வந்து நல்லா உழைக்க ஆரம்பிக்கும். வளர்ந்து வர்ற உங்கள் குழந்தைக்கு வந்து இடமளிக்க வயிறும் சேர்ந்து உழைக்கும். அதனால் உங்கள் கால் பகுதியில் தசைப்பிடிப்பு, அது மாதிரி வயிற்று பகுதியில் தசைப்பிடிப்பு ஏற்படும். ஹார்மோன் மாற்றத்தினால சோர்வு அதிகரிக்கக்கூடும் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னா, அவங்களோட கை விரல்கள், கால் விரல்கள், அது மாதிரிக்கு முக்கியமான உள் உறுப்புகள்லாம் வளர தொடங்கும். வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய கண், மூக்கு, வாயெல்லாம் உருவாக ஆரம்பிக்கும். குழந்தையோட கை கால்கள்லாம் ஒரு எளிய மொட்டுக்கள் போல் இருக்கும். குழந்தையினால் இப்போ கையும் முழங்கையும் மணிக்கட்டுகள் எல்லாம் வளைக்க முடியும். இந்த வாரத்தில் கண்களோட நிரம்பி உருவாக ஆரம்பிக்கும் குழந்தைக்கு. இந்த வாரத்தில் குழந்தையோட பிறப்புறுப்பும் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். ஆனாலும் பாலினத்தை கண்டறிவது ரொம்ப கடினமாக இருக்கும். ரெண்டாவது மாதத்தில் கருவின் குடல் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா தொப்புள் கொடியோட இது இணையும். குழந்தையோட வயிறு போதுமான அளவில் உருவாகியிருக்காது. ஆனாலும் இந்த நிலையில உடல் கழிவுகளை வந்து எடுத்து செல்ல அந்த குடல் தான் செயல்படுது. குழந்தை ஏற்கனவே ரெண்டு மாதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் ஸ்ட்ராபெரி அளவு இருக்கும், அரை அங்குலம் அளவு இருப்பாங்க. எட்டாவது வாரத்தில் வயிற்றொன்னின் அளவு வந்து வித்தியாசம் காட்டாது. அதாவது வயிறு வந்து வெளியே உப்பி தெரியாது நமக்கு. ஏன்னா குழந்தை வந்து ஸ்ட்ராபெரி அளவு தான் இருக்கும். அதனால் எட்டாவது வாரத்தில் நமக்கு வந்து கன்சீவ் ஆன மாதிரிக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு நாலு மாதம் முடிவு அளவுலையுமே வயிறு தெரியாமல் இருக்கும். குழந்தை வளர்னாலும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. அப்போ வந்து உங்களோட ஆடைகளை வந்து தளர்வாக போடுறது ரொம்ப நல்லது. குழந்தையோட இதய துடிப்பு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் பார்க்க முடியும். எட்டாவது வாரத்தில் கீழ் முதுகு வலி இருக்கலாம். ஏன்னா முதுகில் இருக்க தசைகள் வழக்கத்தை விட கடினமாக உழைக்கும் குழந்தைய தாங்கி நிற்கிறதுக்கு. இதனால் அடி முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எட்டாவது வாரத்துலேயும் குமட்டல், வாந்தி அப்படின்ற மார்னிங் சிக்னஸ் இருக்கும். அடுத்தடுத்த சில வாரங்களில் அது குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றத விட்டுட்டு அந்த மூணு வேளையே ஆறு வேளையாக பிரித்து நீங்கள் சாப்பிடணும். அப்போ உங்களுக்கு வாமிட் வராமல் இருக்கும். எந்த வாசனை உங்களுக்கு பிடிக்கலையோ அந்த வாசனை ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஹார்மோன் செயல்பாடு மாற்றத்தினால உங்களோட வயிறு வந்து ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்கும். குமட்டல் உணர்வு அதிகமாக ஏற்படும். இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வயிற்று வலி போன்ற அறிகுறிகள் இருக்கும். இது பொதுவானது தான். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே அதிகமாக வயிற்றுப்போக்கு நீடிச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். சுயமாக நீங்கள் வயிற்றுப்போக்குக்கு டேப்லெட் எடுக்கக்கூடாது. இது குழந்தைய பாதிக்கும். லேசான ரத்தப்போக்கு இருக்கலாம், அதாவது ஸ்பாட்டிங் இருக்கலாம்.
அதிக அளவில் ரத்தப்போக்கு இருந்தால் அதை கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். மேபி அது அபார்ஷனாக கூட இருக்கலாம். எட்டாவது வாரத்தில் தசைப்பிடிப்பு என்பது ரொம்ப பொதுவானது. கர்ப்பப்பையின் தொடர்ச்சியான வளர்ச்சியால் இந்த தசைப்பிடிப்பு ஏற்படும். தாங்க முடியாத அளவுக்கு தசைப்பிடிப்பு இருந்தால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். அடிக்கடி சிறுநீர் கழித்தல் ஒரு அறிகுறியாக இருக்கும் இந்த வாரத்தில். குழந்த வளர்றதுனால கர்ப்பப்பை விரிவடைந்து சிறுநீர் பையில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதனால் வந்து உங்களுக்கு அடிக்கடி யூரின் வரும். அது மாதிரிக்கு அதிகப்படியான வெள்ளைப்போக்கு இருக்கும். ப்ரொஜெஸ்டரின் அளவு வந்து அதிகரிக்கிறதுனால இந்த வாரத்தில் சோர்வு அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட அதிகமாக சோர்வாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் உங்களுக்கு சோர்வு குறைய வாய்ப்பு இருக்குது. தூக்கத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஹார்மோன்கள் அளவு மாறுறதுனால, இல்லைன்னா தூங்க போகும்போது அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுனாலையும் உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் போயிடலாம். இந்த மாதிரிக்கு இருக்கவங்க தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா சூடான பால் குடிச்சிட்டு தூங்க போகும்போது நல்லா தூக்கம் வரும். அது மாதிரிக்கு மிதமான வெந்நீரில் குளிச்சுட்டு தூங்குங்க. இடது பக்கமாக தூங்குறதுனால உங்களுக்கு மூச்சு ஈஸியாக விட முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.